இன்று முதல் மதுபானங்கள் மற்றும் சிகரெட்டின் விலை அதிகரிப்பு. பசறையில் பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்து, 13 பேர் காயம். இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயத்தினை இந்திய ஊடகங்கள் உன்னிப்பாக உற்று நோக்குகின்றன. சீன ஊடகம் செய்தி. மதுபானங்கள் மற்றும் சிகரெட்டின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அமுலாகும் வகையில் சிகரெட்டின் விலையை அதிகரிக்க இலங்கை புகையிலை நிறுவனம் தீர்மானித்துள்ளது. கலால் வரி அதிகரிப்புடன் சிகரெட் விலையை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி 4 வகையான சிகரெட்டுகளின் விலை 5 மற்றும் 10 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை புகையிலை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் மதுபானங்களின் விலைகளை அதிகரிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மதுபானங்களின் விலைகளை 6% அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டது. பதுளை பசறை பகுதியில் இன்று காலை பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் 13 பேர் காயமடைந்துள்ளனர். கொழும்பிலிருந்து பசறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து பசறையில் 15வது மைல்கல் பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. இன்று காலை 6:30 அளவில் விபத்து இடம்பெற்றுள்ளதுடன் சாரதியின் தூக்க கறக்கமே விபத்திற்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் பசறை வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயத்தினை இந்திய ஊடகங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக சீன ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது இந்தியாவின் பதற்றத்தை வெளிப்படுத்துவதாகவும் குறித்த ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. தெற்காசிய நாடுகள் இந்தியாவின் செல்வாக்கிற்கு உட்பட்டவை என இந்தியா நீண்டகாலமாக கருதி வந்ததாகவும் அந்த ஊடகத்தில் வெளியான செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 14ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக சீனாவின் வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் நேற்று அறிவித்தார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி சீன ஜனாதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்வார் எனவும் சீனாவின் வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கை ஜனாதிபதியின் எதிர்வரும் விஜயத்தின் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவை வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் பரஸ்பர அரசியல் நம்பிக்கையை ஆழமாக்குவதற்கும் புதிய பட்டுப்பாதை திட்ட ஒத்துழைப்பை மேலும் விஸ்தரிப்பதற்கும் தாம் தயாராக உள்ளதாகவும் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. வடமாகாணத்தில் விளையும் நெல் வேறு மாகாணங்களுக்கு விற்கப்பட்டு அதிக விலையுடன் மீண்டும் வடமாகாணத்திற்கு கொண்டு வரப்படும் நிலையை தவிர்க்க வேண்டும் என வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் மற்றும் வங்கி அதிகாரிகளுக்கிடையில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் நெல் கொள்வனவு செய்வதற்கு போதிய களஞ்சிய வசதிகள் இருந்தபோதும் அதற்குரிய கடன் வசதிகளை வங்கிகள் வழங்கவில்லை என ஆளுநர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
வடமாகாணத்தில் விளையும் நெல் வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அதிகரித்த விலையில் மீண்டும் வடமாகாணத்திற்கு கொண்டு வரப்படுகின்றமையை தவிர்ப்பதற்காக அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு அதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கில் உள்ள விவசாயிகளின் நெல்லை இங்குள்ள அரிசி ஆலை உரிமையாளர்களை கொள்வனவு செய்வதை ஊக்குவிக்கும் வகையில் செயற்படுமாறும் வங்கி அதிகாரிகளுக்கு ஆளுநர் ஆலோசனை வழங்கினார். யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலத்தின் பின்னர் அதிக தொகை ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் ஹெரோயினுடன் குறித்த இளைஞர் இன்று காலை கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து 60 கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டதாகவும் யாழில் நீண்ட காலத்தின் பின்னர் பெருந்தொகையில் ஹெரோயின் கைப்பற்றப்பட்ட சம்பவமாக இது பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் வண்ணார் பண்ணையைச் சேர்ந்த 27 வயதான இளைஞனே யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் பிற வாகன உரிமங்களை போலியாக தயாரித்த குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொலனறுவை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நேற்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் மனம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 48 வயதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது அவரிடமிருந்து 19 போலி சாரதி அனுமதி பத்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அத்துடன் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக மேலும் இருவர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து போலி சாரதி அனுமதி பத்திரங்கள், கைபேசிகள், கணனி மற்றும் மோசடிக்காக பயன்படுத்தப்பட்ட பல ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டன. மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர்கள் மனம்பிட்டிய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் பொலனறுவை பிரதேச குற்ற புலனாய்வு பிரிவு மற்றும் மனம்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். நாட்டில் கடந்த 5 வருடங்களில் வீதி விபத்துகளினால் 12,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். வீதி விபத்து என்பது அவதானம் செலுத்த வேண்டிய பாரிய பிரச்சினையாக மாறி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வீதி விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் கடந்த 5 ஆண்டுகளில் 1,18,000த்திற்கும் மேற்பட்ட விபத்து சம்பவங்கள் பதிவானதுடன் அவற்றில் 12,140 பேரின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டில் 23,704 விபத்துகள் பதிவானதுடன் அவற்றில் 2,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். அதேபோன்று 2021இல் இடம்பெற்ற 22,886 விபத்து சம்பவங்களில் 2,557 பேர் கொல்லப்பட்டனர். 2022இல் 21,000த்திற்கும் மேற்பட்ட விபத்து சம்பவங்களில் 2,540 பேர் உயிரிழந்துள்ளனர். தெற்காசியாவில் சனத்தொகை விகிதத்திற்கு ஏற்ப நோக்கின் இலங்கையில் அதிகளவில் விபத்து சம்பவங்கள் பதிவாகின்றமை தெரியவந்துள்ளது. டெல்லியில் பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர் 12ஆம் வகுப்பு மாணவன் என்பது தெரியவந்துள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் டெல்லியில் உள்ள பல பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. தொடர்ந்து மோப்பநாய் வெடிகுண்டு சோதனை நிபுணர்களின் உதவியுடன் பாடசாலைகளில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய பாடசாலைகளுக்கு விடுமுறையும் வழங்கப்பட்டது. பின்னர் சோதனை மேற்கொள்ளப்பட்டதில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக அனுப்பப்பட்ட தகவல் போலியானது என கண்டறியப்பட்டது. தொடர்ந்து டெல்லி கணனி குற்றப்பிரிவு காவல்துறையினர் வெடிகுண்டு மிரட்டல் வந்த மின்னஞ்சலை அனுப்பியது யார் என்பது தொடர்பில் தொடர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இதில் குறித்த போலி வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தது 12ஆம் வகுப்பு மாணவன் என்பது தெரிய வந்துள்ளது. பரீட்சை எழுத ஆர்வம் இல்லாத இந்த மாணவர் பரீட்சைகளை நிறுத்துவதற்காக இவ்வாறு செயற்பட்டார் எனவும் தெரிய வந்தது. அத்துடன் யாருக்கும் சந்தேகம் ஏற்படாமல் இருப்பதற்காக வெடிகுண்டு தொடர்பில் அனுப்பப்பட்ட மின்னஞ்சலில் ஒவ்வொரு முறையும் தமது பாடசாலையை தவிர்த்து மற்ற பாடசாலைகளின் பெயரை குறிப்பிட்டு ஆபத்தான வெடிபொருட்கள் இருப்பதாக மின்னஞ்சல் அனுப்பியுள்ளார். இந்த மாணவன் 6 முறை 23 பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு தொடர்பாக மின்னஞ்சலை அனுப்பியுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சர்ச்சைகளுக்கு மத்தியில் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ நேற்று மீண்டும் ஜனாதிபதியாக பதவியேற்றார். சர்ச்சைகளுக்கு மத்தியில் மூன்றாவது முறையாகவும் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். இம்முறை அவரது பதவியேற்பு நிகழ்வு முன்னைய பதவியேற்பு நிகழ்வுகளை காட்டிலும் மிக எளிமையாக நடைபெற்றதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி அந்நாட்டின் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற நிலையில் சுமார் 5 மாதங்களின் பின்னர் அவர் பதவியேற்றுள்ளார். இதனிடையே நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நிக்கோலஸ் மதுரோவுக்கு எதிராக போட்டியிட்ட எட்முண்டோ கொன்சேலஸ் 67% வாக்குகளை பெற்றதாகவும் அது மதுரோவை விட 30% அதிகரிப்பு எனவும் எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருந்தன. அத்துடன் சர்வதேச கண்காணிப்பாளர்களும் எட்முண்டோ கொன்சோலஸ் ஜனாதிபதி ஆவார் என அறிவித்ததுடன் அமெரிக்கா உள்ளிட்ட சர்வதேச நாடுகள் பலவும் எட்முண்டோ கொன்சோலஸை தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என அங்கீகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பேருந்து சாரதியான மதுரோ 2013 இடதுசாரி தலைவர் ஹியூகோ சாவேஸின் மறைவுக்கு பின்னர் அதிகாரத்திற்கு வந்தார். அவரது பதவிக்காலம் சர்வதிகார குற்றச்சாட்டுகள், பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடிகளினால் சர்ச்சைக்குள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.